தலைவர் அவர்கள் இருபத்தி ஒன்பது சட்டமன்ற தொகுதியில் வெற்றி பெற்று தமிழகத்தினுடைய எதிர்க்கட்சி தலைவராக கேப்டன் அவர்கள் சட்டசபைக்கு சென்றார். மீண்டும் அதே தொகுதியிலே தேமுதிக வெற்றி பெற்று நம்முடைய பொதுச் செயலாளர் அவர்கள் தமிழகத்தினுடைய துணை முதலமைச்சராக பதவியேற்க வேண்டும் என்று என்னுடைய ஆசை. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலை நம்ம அனைவரும் ஆதரவு எதிர்பார்த்துக் கொண்டிருக்கின்ற அந்த நாள் பிரேமலதா விஜயகாந்த் என்கின்ற நான் அந்த குரல் கண்டிப்பாக ஒலிக்க போகிறது. இன்னைக்கு எல்லா கட்சியிலும் பேசுறாங்க, கூட்டணி பேரம் பேசுறாங்க. ஆமாதான், என்ன பேரம் பேசுறோம்? வேற எந்த கட்சியிலும் பேச முடியாது. பேசுறதுக்கு ஒரே கட்சி தேமுதிக தான், வேற யாருமே கிடையாது. இன்னைக்கு பாத்தீங்கன்னாக்கா பத்து வருஷம் கழிச்சு மாநாடு நடத்துறோம் நம்ம. இன்னைக்கு சென்னையிலிருந்து இந்த கிராமத்துக்கு வரைக்கும் தொடர்ந்து எல்லா கிராமத்திலையும் எல்லா நகரத்திலையும் கொடி கட்ட ஒரு இயக்கம் நம்முடைய தேசிய முற்போக்கு திராவிட கழகம்.